திருநீலகண்டம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ASTRO Nandhakumar, ASHWINI JYOTHIDAM Trichy மற்றும் சென்னையிலிருந்து. நம்ம இந்த ASHWINI JYOTHIDAM YouTube சேனலில் நிறைய விஷயங்களை பற்றி, ஜோதிடம் சார்ந்த விஷயங்களும், நிறைய டாரட் ராசி பலன்கள் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய கேட்டகரியில் கீழே பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். நட்சத்திர சூட்சமங்கள் என்ன, என்ன நட்சத்திரங்கள் என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு கேட்டகரி வைஸாக பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சீசனில் நம்ம வந்து மாந்திரிகத்தை பற்றியான ஒரு மிக முக்கியமான விழிப்புணர்வு தேவைப்படுற காலகட்டமாக இதில் இருக்குது. அதனால இந்த மாந்திரிகம் என்ன அப்படின்றத நம்மளோட அந்த ஜோதிட பிரபஞ்ச குழு மீட்டிங்கில் பேசியிருந்தேன். அதுக்கப்புறம் அது நல்லா ரீச் ஆச்சு. அப்புறம் நம்ம யூடியூப் சேனல்லையும் நம்ம ASHWINI JYOTHIDAM YouTube சேனல்லையும் நம்ம அதை போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோஸை எடுத்து பாருங்கள், பார்த்தீங்கன்னாவே நல்ல விஷயங்கள் தெரியும். ஸோ இதில் இன்னும் இதை பார்த்தவங்க கூட நான் கேட்ட கேள்விகளுக்கான ஒரு விடையாக தான் நம்ம வந்து இந்த வீடியோஸ் கொடுக்கலான் இருக்கோம். இது ஒரு சீரீஸ், செட் ஆஃப் சீரீஸஸ் கொடுக்கலாம் அப்படின்ட்டு. என்னென்ன மாதிரி விஷயங்கள், அதாவது இதில் என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாந்திரிகம்னா என்ன, மாந்திரிகத்தை வச்சு என்னென்ன செய்யலாம், என்னென்ன சாதிக்கலாம், எதிர்பார்த்து பயப்படக்கூடாது, ஏன் பயப்படுற அளவுக்கு ஆயிடுச்சு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் வந்து ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். என்னோட தெரிஞ்ச லைஃப் ஹிஸ்ட்ரிஸும் ப்ளஸ் நம்ம கிளைண்ட்ஸ் கிட்ட வர ஃபீட்பேக்ஸை வச்சும் நம்ம பண்ணி மாந்திரிகத்தால் ஜெயிச்ச விஷயங்களை பற்றியான டெஸ்டிமோனியல்ஸ் மாதிரியும் இதை நம்ம ஒரு ஒன் பை ஒன்னாக கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறேன். ஸோ அதில் இப்போ நம்ம இன்றைக்கி நம்ம அட்ரஸ் பண்ணுறது என்னென்னா, மாந்திரிகம்னா என்ன, மாந்திரிகத்தை வச்சு என்னென்ன விஷயங்கள் சாதிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி ஓரலாக பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். பொதுவாகவே மாந்திரிகம்னாவே வெண் மாந்திரிகம் தான். நம்ம யூடியூப்ல முன்னாடி சொன்ன மாதிரி வெண் மாந்திரிகம் அப்படிங்கிறது மாந்திரிகமாகவே வெண் மாந்திரிகம் தான். அதாவது நன்மைக்கு செய்யக்கூடியது மட்டும்தான் மாந்திரிகம். நல்லது விஷயங்களுக்கு ஒரு நல்லது நடக்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஜோதிட ரீதியான தீர்வு, வாழ்வியல் ரீதியான தீர்வு, தாந்திரிக ரீதியான தீர்வு, அந்த மாதிரி ஜெம் ஸ்டோன்ஸ் நவரத்னங்கள் ரீதியான தீர்வு, கோயிலில் போய் செய்யக்கூடிய பரிகாரங்கள் மூலமான தீர்வு, இப்படி நிறைய தீர்வுகள் நம்ம நோக்கி போகும்போது அதில் ஒன் ஆஃப் the இதுதான் மாந்திரிக ரீதியான தீர்வுகள். நம்ம வந்து சமீபத்தில் ஒரு கிளாஸ் கூட டைரக்ட் கிளாஸ் கன்வெர்ட் பண்ணியிருந்தேன் நம்ம திருச்சி ஆஃபீஸில். ஸோ அது கூட நல்லா ரீச் ஆச்சு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாந்திரிகத்தில் இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியும். இல்லை ஆல்ரெடி இருக்கிறதா. மாந்திரிகனாவே ஒரு பயமுறுத்தி வச்சிருக்காங்க. மாந்திரிகனாவே ஒரு நெகட்டிவ் பண்ணி அந்த பில்லி சூனியம் ஏவல் அந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் கேட்டகரி கீழேயே அந்த மாந்திரிகத்தை வச்சிருக்கிறதுக்காக தான் அதை உடைக்கணும், அதை சரி பண்ணணும், அதோட உண்மைத்தன்மை என்னன்னு சொல்லணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி வீடியோஸ் நான் வந்து தொடர்ச்சியாக போட போகிறேன். அதில் வந்து இன்றைக்கி நம்ம வந்து இந்த மாந்திரிகம் அப்படிங்கிறது என்ன, வெண் மாந்திரிகத்துக்கும் பிளாக் மேஜிக்கும் வேறு என்னன்றதை பற்றி பார்க்கலாம். வெண் மாந்திரிகம் அப்படின்றது ஒன்றும் இல்லைங்க. ஒரு மாந்திரிகம்னாவே பொதுவாக மந்திர சித்தி பண்ணி மந்திரங்களை உருவேற்றி சில குருமார்கள் வந்து நமக்கு தேவையான ரிசல்ட்டை அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. இதான் பொதுவாக மாந்திரிகம். மாந்திரிகத்தினால நிறைய கந்திருஷ்டி எடுக்கிறது, யாராவது ஏதாவது நெகட்டிவ் பண்ணியிருந்தாங்கன்னா அதை சரி பண்ணுறது, அப்புறம் வந்து நம்மளை வளர விடாமல் படுற லட்சுமி கட்டை உடச்சிக்கிறது, குலதெய்வ கட்டை நீக்கிக்கிறது, இது மாதிரி என்னென்ன நமக்கு நெகட்டிவிட்டி நம்ம ஃபீல் பண்ணுறோமோ இல்லை இருக்கதாக நம்ம மனசு நம்புதோ அதை சரி பண்ணிக்கிறதுக்கு தான் மாந்திரிகம். ஸோ மாந்திரிகம் முழுக்க முழுக்க மனவியல் சார்ந்தது தான். ப்ளஸ் வந்து நம்மளோட ஆறால வேலை செய்கிற ஒரு மெட்டாஃபிசிக்ஸ் தான் அது. ஸோ அப்போ வந்து அதை வந்து வேற ஒரு நபர் மேலே தனியாக தவறாக புரிய வைக்கிறதுக்கு பேர் தான் பிளாக் மேஜிக்னு சொல்லக்கூடிய அந்த கருப்பு மாந்திரிகம். மாந்திரிகம்னாவே கருப்பு மாந்திரிகம் தான், மாந்திரிகம்னாவே நெகட்டிவ் தான் அப்படிங்கிற தாட்டை வந்து தயவு செஞ்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா மந்திர சித்தி பண்ணுறது வந்து ஒவ்வொருத்தருக்கும் தனி மனித சுதந்திரம் மாதிரி தான், எல்லாராலையும் அதை செய்ய முடியும். அது என்ன பிரச்சனை ஆகுது அப்படின்னா, ஒரு மந்திரங்கள் நம்ம சித்தி பண்ணும்போது அதை வந்து டிஸ்சார்ஜ் பண்ண தெரியாமல் போயிடுறதுனால தான் நம்ம எல்லா இடங்களையும் ஜெயிக்க முடியாமல் தவறிடுறோம். ஸோ வந்து ஒரு மந்திரம் வந்து சித்தி அடையிற கண்டிஷனில் இருக்கும்போது ரொம்ப தலகால் புரியாத மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் பண்ணும்போது அது அப்படியே டைலூட் ஆகிடும். டைலூட் ஆகுது மட்டும் இல்லாமல் நெகட்டிவ் ஃபார்மேஷன் ஃப்ரீக்குவன்சி வந்து நம்ம மோடில் உடம்புல வந்து செட் ஆகிடும், மைண்ட் செட்லேயும் செட் ஆகிடும். அப்படியே தேவையில்லாத இதில் இதுதான் சொந்த காசில் சூனி வச்சுக்கணுங்கிற மாதிரி சொல்கிறது. ஸோ அப்போ வந்து இதெல்லாம் நமக்கு தேவையில்லை, இந்த எதுக்கு இவ்வளோ விஷயங்களை பற்றி போகணும் அப்படிங்கிறதுனால தான் இதுக்குன்னு சரியான குருமார்கள் போகிறது. ஜோதிடம் பார்க்கணும்னா ஒரு சரியான ஜோதிட குருமாற்றம் போகிறோம்ல, ஒரு பரிகாரம் பற்றி கேட்கணுன்னாலும் ஒருத்தர்கிட்ட போய் நம்ம கேட்கணும்ல, அது போல தான் மாந்திரிகம். மாந்திரிக பாதிப்புகளை தீர்க்கிறதுக்கு மட்டும் இல்லைங்க, மாந்திரிக விஷயங்களில் மாந்திரிகத்தை வச்சு சாதிக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த இதெல்லாம் ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். அந்த வகையில் நம்ம வந்து மாந்திரிகம்னா என்னென்னா, பொதுவாக மாந்திரிகங்கிறது மந்திரத்தை சித்தி பண்ணி நமக்கு தேவைப்படுற டிசைட் ரிசல்ட்டை, நமக்கு அடைய நினைக்கக்கூடிய இலக்குகளை, நமக்கு செஞ்சிருக்கிற நெகட்டிவ்களை உடைக்கிறத, இதுக்கு தான் வந்து மாந்திரிகம் பயன்படுது. மாந்திரிகங்கிறது நத்திங் பட் மந்திர சித்தியை பண்ணி மந்திரத்தை உருவேற்றி அதை சித்தி பண்ணி அதை வச்சு காரியம் சாதிக்கிறது மட்டும் நினச்சிக்கோங்க. வேற எந்த நெகட்டிவிட்டிக்கும் போக வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அதே போல் அப்போ இந்த மாந்திரிகத்தை வச்சு இவ்வளோ விஷயங்கள் சாதிக்க முடியும் அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் சாதிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். மாந்திரிகத்தை வந்து முதல் விஷயம் என்ன பண்ணலாம்னா, நம்மளோட செல்வ வளத்தை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். உடனே நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டீங்களா, உங்களுக்கு எவ்வளோ சொத்து மதிப்புலாம் கேட்காதீங்கன்னா, இது மாதிரி கேட்டு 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 தான் நிறைய பொதுமக்கள் வந்து ஒரு முழு நம்பிக்கை இல்லாமல் எல்லா விஷயத்துலையும் போய் பண்ணி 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 தான் இது நடக்கலை அது நடக்கலைன்னு நெகட்டிவாகவே அவங்க ஃபீல் பண்ணி தேவையில்லாத நாத்திரிக கருத்துக்கள்லாம் ரொம்ப அதிகமாகி தேவையில்லாத விஷயங்கள் போகுது. அதனால் செஞ்சதுக்கும் அர்த்தமெல்லாம் போகுது, இனிமேல் செய்கிறத பற்றியும் ஒரு நம்பிக்கை இல்லாமல் போயிடுது. அந்த மாதிரி விஷயமா இருக்குது. ஸோ அதனால் அந்த மாதிரி தாட் ப்ராசஸ் போகாதீங்க. என்ன சொல்கிறோமோ அதில் பாயிண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கன்னா ஸ்கிப் பண்ணிட்டு எவ்வளோ வீடியோஸ் இருக்குது அதை போய் பாருங்கள். யாரும் வந்து முக்கியத்துவப்படுத்தணும் பார்த்தே ஆகணுன்ற மாதிரியான விஷயம் இல்லை. எதுக்காக சொல்கிறேன்னா புரிஞ்சுக்கணுங்கிறது விஷயத்துக்கு தான். ஸோ இப்போ வந்து மாந்திரிகத்தை வச்சு செல்வ நிலையை உயர்த்திக்கலாம், திருமண தடையை நீக்கிக்கலாம், நம்மளோட குலதெய்வத்தை வீட்டுக்குள்ளே வர வைக்கலாம், நம்மளோட விற்க முடியாத வீடு மனைகள் வாகனம் இதெல்லாம் விற்கலாம், வாங்க முடியாமல் இருக்கிறத வாங்கலாம், கணவன் மனைவி ஒற்றுமையை சரி பண்ணலாம். யாரும் தேவையில்லாத தேர்ட் பர்சன்ஸ் அந்த ஒரு தகாத விஷயங்கள்லாம் இருக்குது குடும்பத்தில் அப்படின்னா சத்தமே இல்லாமல் யாருக்குமே தெரியாமல் அதை சரி பண்ணிக்கலாம். நமக்கு நாமே செய்யலாம். நம்ம இந்த மாதிரி எங்களை மாதிரியான ஒரு மாந்திரிகவாதிகள்கிட்ட தாந்திரிகவாதிகள்கிட்ட ஜோதிட குருமார்கள்ட்ட தான் வரணுங்கிற அவசியம் இல்லை. இதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. நிறைய வழிகள் முன்னோர்கள் சொல்லி வச்சு தான் போயிருக்காங்க. அதெல்லாம் செய்ய முடியாத பட்சத்தில் இருக்கிறவங்க தான் நம்மள்கிட்ட நம்ம செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். அது வேற விஷயம். ஸோ இப்போ வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம அதை வச்சு சாதிக்க முடியும். குழந்தைங்களை படிப்பு விஷயங்களும், தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் இருக்காங்கன்னா அதை கட் பண்ணுறதும், இப்படி என்ன ஒரு விஷயங்களை பண்ண முடியுமோ அது எல்லாமே பாசிட்டிவாக ஜோதிடங்கள்லையும் பரிகாரங்களையும் என்னென்ன செய்ய முடியாதுன்னு நினைக்கிறதோ அது எல்லாமே இதை செய்யலாம். அந்த விஷயங்களையும் சேர்த்தே செய்யலாம். என்ன அது செய்ய முடியுமோ அதையும் சேர்த்தே செய்யலாம். குழந்தை பிறப்புலேருந்து மற்ற வீட்டில் சில பேரில் அகால மரணங்கள், துர்மரணங்கள் கண்டிப்பாக நடக்கும், அதை கட் பண்ணலாம். வழி வழியாக அவர்கள் சாபம் இருக்கும். ஒரு பொண்ணு வீடுகளில் தொடர்ச்சியாக ஆண்களாகவே பிறந்துட்டு இருப்பாங்க, பெண் குழந்தைகளாகவே பிறந்துட்டு இருப்பாங்க. பெண் குழந்தைங்க முதல் குழந்தைங்க இறந்து போயிடுவாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய சாபங்கள் வந்து குடும்பத்தை வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் நிறைய வழிகள் மாந்திரிகத்தில் இருக்குது. பஞ்சபூத விஷயங்களை வச்சு செய்கிறது தான். சூடு பண்ணுறதுக்கான இயந்திரங்கள், அப்புறம் வந்து காற்றுல கலக்கிறது, பன்னீர் பாட்டிலில் போடுறது, அப்புறம் தாயத்து மாதிரி விஷயங்களை கொடுக்குறது, அப்புறம் வந்து நம்ம வீடை சுற்றி அதை ப்ரொடெக்ஷன் பண்ணுறது, காற்றுல கட்டி தொங்க விடுறது, அப்புறம் ஃப்ரீசரில் வைக்கிறது, உப்பு தண்ணியில் போட்டு முக்கிறது, ஒரு முட்டையில் உடச்சி ஊற்றி அதுக்குள்ளே எந்திரங்களை வச்சு பண்ணுறது, அப்புறம் இடுகாடுகளில் போய் பண்ணுற விஷயங்கள், இதெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டியது. இது மாதிரி விஷயங்கள் செய்கிறதுக்குலாம் நிறைய பேர் இருக்கும். அதெல்லாம் பண்ணி இல்லை நீங்களே கூட தாராளமாக செய்யலாம். எந்த ஒரு நெகட்டிவிட்டிக்கும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ இதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம வந்து மாந்திரிகத்தால் நிறைய விஷயங்களை சாதிக்கிறோம், சாதிச்சுக்கிட்டே இருக்கோம். இனிமேலும் ஃப்யூச்சரில் நல்லா தான் போகும். ஸோ இதில் இது பற்றிய பயம் மட்டும் முதல்ல தயவு செஞ்சு தெளிச்சுக்கங்க. நம்ம மாந்திரிகம் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மிரட்சியே தேவையில்லை. ஏன்னா நம்ம ஒன்றும் மாந்திரிகம் அப்படின்னா ஒரு நெகட்டிவ்ங்கிறதே இல்லை. தயவு செஞ்சு அந்த வார்த்தைகள் மட்டும் பெருசாக அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து மாட்டிக்காதீங்க. நல்ல விஷயங்கள், தாந்திரிகம் எப்படியோ அது போல தான் மாந்திரிகம், ஜோதிடம் எப்படியோ அது போல தான் மாந்திரிகம். ஸோ இதனால் இதை வச்சு எப்படி முன்னேறது அப்படிங்கிற வழியை பாருங்கள். இன்னும் வர வர சீரீஸில் எனக்கு தெரிஞ்ச கதைகளும் நம்மளோட கிளைண்ட்ஸ் கிட்ட இருந்து அவங்களுக்கு வந்து நடந்த விஷயங்களை பற்றியும் ஒன்று ஒன்றா ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் அதுக்கு இடையில ஏதாவது ஒரு உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா தயவு செஞ்சு என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. முடிஞ்ச அளவுக்கு நேரடியாக சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். மீண்டும் அடுத்த இந்த சீரீஸில் அடுத்த வீடியோவில் நான் மறுபடியும் சீக்கிரமாக சந்திக்கிறேன். அதுவரை உங்களை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருநீலகண்டம்.